ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் கோவை கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமை அன்று கோவை குனியமுத்தூர் அன்னதான கூடம் குனியமுத்தூர் ஆதிசக்தி நகர் செல்வபுரம் கல்லாமேடு பகுதி மற்றும் உக்கடம் கெம்பட்டி காலனி பகுதிகளில் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் ஹரிப்பிரசாதம் சுமார் ஆயிரம் நபர்களுக்கு குருநாதரின் ஆசியால் அன்னதானம் வழங்கப்பட்டது இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் சிவா கிளாஸ் ட்ரேடர்ஸ் திரு லட்சுமணன் இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்ட மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடில் ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திருப்பிரபு ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஐந்து ஆறு ஏழு ஐந்து நான்கு எட்டு நன்றி வணக்கம்